ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 2ஆம் திருமொழி 7வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? தாழமின்னி முன்னீரையஞ்ஞான்று தகைந்ததே கண்டு வஞ்சி நுல் மருங்குல் மாழைமான் மடநோக்கியை விட்டு வாழகில்லா மதியில் மனத்தானை ஏழையை இலங்கைக்கு இறைதன்னை எங்களை ஒழிய கொலை அவனை சூழம் ஆனினை மாமணி வண்ணா சொல்லினோம் தடம் பொங்கத்தம்போ. தாழமின்றி முன்னீரை அஞ்ஞான்று தகைந்ததே கண்டு வஞ்சி நுரும நஞ்சி நுண்மருங்கொல் மாழைமான் மட நோக்கியை விட்டு வாழகில்லா மதியில் மனத்தானை ஏழையை இலங்கைக்கு இறைதன்னை எங்களை ஒழிய கொலை அவனை சூழமானினை மாமணிவண்ணா சொல்லினோம் தடங்கொம்பத்தம்போ. தாழமின்றி முன்னீரை அஞ்ஞான்று தகைந்ததே கண்டு. டைம் வேஸ்ட் பண்ணாமல் காலம் தாழ்த்தாதே. காலம் தாழ்த்தாதேன்னு என்ன அர்த்தம்னா, இந்த சொன்ன காரியத்துக்கு அப்புறம் உடனே செஞ்சுருக்கணும்னு அர்த்தம். என்ன காரியம் ஆயிருக்கு? முன்னீரை அஞ்ஞான்று தகைந்ததே கண்டு. கடலை அன்னைக்கு தகைந்ததே கன்று அப்படின்னா அணை கட்டின அன்றைக்கே உடனே உடனே தாழமின்றி, புரிஞ்சுனா? தாழமின்றிங்கிறது அப்புறம் வச்சுக்கலாம். நம்ம கடலை அன்னைக்கு அடைத்த அந்த செயலை கண்டு உடனே தாழமின்றி காலம் தாழ்த்தாது என்ன பண்ணியிருக்கணும்? வஞ்சி நுண்மருங்குல் மாழைமான் மட நோக்கியை விட்டு. வஞ்சி நுண்மருங்குல் கொடி போன்ற நுண்ணிய இடையை உடையவளம் மாழைமான் மடநோக்கி பேதமை குணமுள்ள மானின் பார்வை போன்ற கபடமற்ற கண் பார்வை உடையவளான சீதை. இதெல்லாம் இன்னும் வஞ்சி நுண்மருங்குல் மாழைமான் மட நோக்கி அப்படின்னா சீதையை சொல்கிறார் இந்த வர்ணனையோட. மாழைமான் மட நோக்கினா மான் போன்ற நோக்குடைய சீதையை விட்டு சமர்ப்பித்திருக்கணும். தேவர் சன்னதியிலே சமர்ப்பித்திருக்கணும் தாழமின்றி. உடனே, அதாவது கடலை அடைத்ததை கண்ட உடனே காலம் தாழ்த்தாது சீதையை உங்களிடம் சமர்ப்பித்து விட்டு வாழகில்லா, வாழ்ந்திருக்கலாம். வாழலாம் வாழ்வதற்கு பிராப்தியற்ற மதியில் மனத்தானை, மதியில்லாத மனத்தை உடையவன்றவன். மதி கெட்டவன்னே போட்டிருக்கீங்க. மதியில்லாத அறிவில் கம்மியாக, ஞானம் கம்மியாக இருக்குது. மதியில் மனத்தானை ஏழையை, ஏழை என தகாத விஷயத்தில் நசை கொண்டவெல்லாம் யாரெல்லாம் இருக்கணும் அவள்லாம் ஏழை. புரியல, பணம் இல்லாதனால ஏழை இல்லை, புரிஞ்சுங்களா? தகாத விஷயத்தில் ஒரு நசையில் பற்று கொண்டிருப்பதும் ஒரு ஏழ்மைத்தனம்தான்னு சொல்கிறார் இந்த இடத்துல. ஏழையை இலங்கைக்கு இறை தன்னை, இலங்கைக்கு ராஜாவான ராவணனை, எங்களை ஒழிய இறை தன்னை அவனைன்னு கடைசி அடுத்த வரியில் இருக்கிற வார்த்தையை சேர்த்துக்கிறார். ஏழையை இலங்கைக்கு இறை தன்னை அவனை, அப்படிப்பட்ட ராவணனை எங்களை ஒழிய கொலை, எங்களை விட்டுட்டு அவனை கொலை செய் அப்படிங்கிற எங்களை ஒழிய கொலை அவனை இருக்கு. அந்த அவனை ஏழையை இலங்கைக்கு இறை தன்னை அவனை எங்களை ஒழிய கொலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சூழமா நினை மா மணிவண்ணா, சூழம் ஆ நினை, உம்மை சூழ்ந்து நின்று கொண்டு நாங்கள் சொல்லுகிறோம் அந்த வார்த்தைகளை நினை மணிவண்ணா, அந்த வார்த்தைகளுக்கு கொஞ்சம் கருணை கொடு, செவிசாய், நாங்கள் சொல்லுவதை கேட்டுக்கோ. சொல்லினோம் தடம் பொங்கத்தம்போ, சொல்லினோம் எங்களுடைய விண்ணப்பத்தை இவ்வாறு செய்து விட்டோம். என்ன விண்ணப்பம்? எங்களை ஒழிய ராவணனை கொலைங்கிற அந்த விஷயத்தை சூழம் மானினை உன்னை சுற்று நின்று நாங்கள் சொல்லுகின்ற இந்த கோரிக்கையை யோஜனை பண்ணுமா மணிவண்ணா சொல்லிட்டோம். தடம்போ தடம் பொங்கத்த புடம் தடம் பொங்கத்தம்போ அதான் பாசுரம். சரி படிக்கலாமா? தாழமின்றி முன்னீரைஞான்று தகைந்ததே கண்டு வஞ்சி நுண்மருங்குல் மாழைமான் மட நோக்கியை விட்டு வாழகில்லா மதியில் மனத்தானை ஏழையை இலங்கைக்கு இறை தன்னை எங்களை ஒழிய கொலை அவனை சூழமானினை மாமணிவண்ணா சொல்லினோம் தடம் பொங்கத்தம்போ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.